சாமி, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு இந்த சுண்டலி தொல்லை தாங்க முடியல, எனக்கு ரொம்ப டென்ஷனா ஆகுது. ஆமாடா தம்பி, சாப்பிடணும்னு ஏதாவது எடுத்து வச்சிருந்தா அதையும் சாப்பிடுறது, என்னோட புது ட்ரெஸ்ஸையும் கடிச்சு வச்சிருது. தம்பி அங்க பாருடா, அந்த சுண்டலி ஓடுது, அதை விடாத, போய் அடி. ஐயா, அந்த சுண்டலிய நான் அடிக்க மாட்டேன். அதை அடிச்சா கைனா ரத்தமாயி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஈ, நான் அடிக்க மாட்டேன். அட தம்பி, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? இரு, இந்தா இந்த கட்டையை புடி, இத புடிச்சா அந்த ஒரே அடி அடி. இப்ப பாரு, இந்த பூரி கட்டையிலேயே அது குருமா ஆக்கிடுறேன் பாரு. சாமி, அது எலி அடிச்சிட்டேன். அட தம்பி, என்ன காரியம் நீ பண்ணிருக்க? அந்த சுண்டலிய அடிச்சு இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டியே. டேய் அண்ணா, என்ன சொல்ற நீ? நீ தானே இந்த எலி அடிக்க அந்த பூரி கட்டைய கொடுத்த, இப்ப நம்ம நான் பாவம் பண்ண மாதிரி சொல்ற? ஐயோ, எலி கடிச்சிருச்சு, எலி கடிச்சிருச்சு. ஐயோ, என்னடா தம்பி, உன் வாயில ரெண்டு பல் பெருசா வந்து நிக்குது. தெரியலையா சாமி, பல்லு பெருசா வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
அட கடவுளே, என்ன டாலிசு பேய்க்கு நீட்டி நிக்கிற மாதிரி ரெண்டு பல்லு பெருசா வெளியே வந்து நிக்குது.
அம்மா, என்ன ஒரு சுண்டலி கடிச்சிருச்சு, அப்புறம் பல்லு பெருசா மாறிடுச்சு.
அது எப்படிப்பா ரெண்டு பல்லு மட்டும் உனக்கு பெருசா முளைக்கும்?
அம்மா, பல்லு வளர்றது நல்லதுதானம்மா, அதுல என்ன தம்பி கொஞ்சம் பல்லு பெருசா வளர்ந்துருக்கு, அவ்வளவுதானம்மா.
டேய், அது அளவா முளைச்சிருந்தா பரவாயில்லடா, இது பெருசா எல்லாம் முளைச்சிருக்கு. இரு, நான் உடனே டாக்டரை கூப்பிடுறேன். ஹலோ டாக்டர், என் பிள்ளைக்கு ரெண்டு பல்லு பெருசா முளைச்சிருக்கு, சீக்கிரம் வந்து அதை உடைச்சு விடுங்க.
ஆ இருங்க, உடனே வரேன். ம் சொல்லுங்க, யார் பல்ல உடைக்கணும்?
ஆ வாங்க டாக்டர்.
சொல்லுங்க சொல்லுங்க, யார் பல்ல உடைக்கணும்?
என்னோட
ஓ, உங்க பல்லா? தோ உடைச்சிடுறேன்.
ஐயோ ஐயோ டாக்டர் டாக்டர், ஏன் பல்லு இல்ல,
என்னது, உங்க பல்ல உடைக்க வேணாவா? அப்புறம் ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
பல்ல உடைக்கணும் தான்.
இப்பதான் சொன்னீங்க பல்ல உடைக்க வேணான்னு.
ஐயோ டாக்டர், பல்லு உடைச்சு விட வேண்டியதுதான், என் பல்லு இல்ல, என்னோட புள்ள பல்லு.
சரி சரி, ஏன் அதை முன்னாடி சொல்லல? என் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்றீங்க.
டாக்டர், ஏன் பல்லு தான் ஒடிச்சா வளைக்காதுல?
வலியா? வலினாலே என்னன்னு தெரியாது. நீ கொஞ்சம் பெட்ல படுப்பா.
ம்
எங்க கொஞ்சம் வாயை காட்டு.
ஆ
பா, உன் வாயை திறந்து உலகத்தை காமிக்க சொல்ல, உன் பல்ல மாத்திரம் காமி. நான் உன் வாய்க்குள்ள இறங்கி பார்க்க மாட்டேன், நான் வெளியே இருந்து தான் பாப்பேன்.
மாமா நிறுத்து நிறுத்து, நீ என்ன டாக்டரா? டாக்டர் என்ன கையில ஊசி எடுத்துட்டு வருவாங்க, நீ என்ன கல் உடைக்கிற பொம்பளை மாதிரி சுத்தில எடுத்துட்டு வந்திருக்கிற? என் புள்ள பல்ல லைட்டா செதுக்கி விடு,
இப்ப என்ன வேலை செய்ய விட போறீங்களா இல்லையா?
ஊசி போட்டு இல்லைன்னா மருந்து.
மா கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு.
ஆ, பல்ல உடைச்சாச்சு, வேலைய முடிச்சாச்சு.